அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பழன்கள் வாவசு வருடத்தினுடைய பழன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும்பொழுது நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியா இருக்கு அதனால எல்லாருக்கிட்டையும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏன்னா சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லனை எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல கொல்லு நான் சொன்ன மாதிரி நல்ல நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்பிடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனிகள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்கரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் தன்னை ராசி தன்னை லக்னத்திற்கான புது வருட பலன்களை காண இருக்கிறோம் தமிழ் புத்தாண்டு பலன் கண்ணிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அழைக்க வருக்குது என்னும் போது நல்ல பலன்களே அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆமா கண்டகசனி சனி வரப்போகிறார் எங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குமா அப்படின்னு ஒரு ஐயம் வந்து கன்னிராசிக்கு இருந்து கொண்டே இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஐந்துக்கு உடையவர் அவர் ஏழாம் இடத்துக்கு தான் வர்றார் அதனால் வந்து உங்களுக்கு அருமையான பாடங்கள் ஏழில் சனி வந்து திக் பலம் பெற்று அமர்ந்துடுவார் தொழிலில் நல்ல ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வு எதிர்பார்க்காத ஒரு டிரான்ஸ்ஃபரு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் டிரான்ஸ்ஃபர்லாம் கிடச்சிச்சுன்னா நீங்கள் வந்து ஒத்துக்கொள்ளணும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி இருப்பது வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி செய்யும் அதெல்லாம் வந்து அதற்கு ஒரு பரிகாரமாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குருவானவர் பத்துக்கு தான் வரப்படார் நாலு ஏழு குடையவர் வந்து அமரப்போகிறார் அப்ப அவருடைய வீட்டே வந்து பார்ப்பார் நாலாம் இடத்தையே பார்ப்பார் ஒரு சின்னதா வந்து ஒரு தொழில் செய்ய போறீங்க வீட்டில் இல்லை ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தொழில் செய்ய போறீங்க அப்படின்னாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய பூமாயிடும் நல்லா வந்து உணவு வேலை வாய்ப்பு வேலையில் மாற்றங்கள் பத்தில் குரு பதவி பதி போயிடுமா அந்த ஐயம்லாம் வேணாம் உங்கள் நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவீங்க தசா புத்திலாம் சிறப்பாக இருக்கும்பொழுது தசா புத்தி சிறப்பு இல்லைனா வேலையில் கொஞ்சம் ஒரு நெருக்கடி ஒரு அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் உஷாராக இருக்கிறோம் இல்லை அதில் வந்து கடந்து வந்துடுறோம் கோபத்தில் அப்படின்றது தான் ஏற்படும் இந்த காலகட்டம் எப்பாரு தொழிலை பற்றி ஏதாவது இந்த கண்ணி குறை சொல்லிக்கிட்டே இருக்கும் அதை வந்து எதிராளி கேட்கலன்னா அவ்வளோதான் அது டென்ஷன் ஆகிடும் இது வந்து தொழிலை சார்ந்து ஒரு கரைச்சல் இருக்கும் ஏன்னா புதனுடைய வீடு இல்லவா ஏதாவது புலம்பல் இருந்துகிட்டே இருக்கும் அந்த புலம்பலை என்னைக்கு நிற்கிறாங்களோ அன்னைக்கு தான் வேலை இல்லைன்னாலும் கஷ்டம் வேலை இருந்தாலும் நான் இவ்வளோ வேலை செய்கிறேன் எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா கண்ணி புலம்புகிட்டு இருக்கோம் இந்த காலகட்டம் கண்ணி வந்து அதனுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகப்படியான கவனம் எடுத்துக்கொள்ளணும் ஏன்னா சனியுடைய பார்வை நேராக வந்து நுழைறதுனால நீங்கள் தேவையில்லாம ஒரு குருட்டு தைரியம் முரட்டு தைரியத்தில் ஏதான ஒரு ஸ்டெப்லாம் எடுத்துட்டீங்கன்னு அவசரப்பட்டு அதை வந்து பின்னாடி உங்களுக்கு பெரிய ஒரு இஷ்யூவை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடன் வம்பு வழக்கு வியாஜியங்கள் அனைத்திலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் நாலு பேருக்கு நல்லது செய்யும்போது அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு வரக்கூடாது சம்மந்தப்பட்ட மாதிரி இப்போ தொழிலெல்லாம் ஒரு முதிரிக்கெலாம் போட சொல்லி டெம்லேஷன் பண்ணும் கேலே வரக்கூடிய சனி அதெல்லாம் பண்ணிடலாம் செஞ்சிடலாம் அதெல்லாம் புதுசாக மாப்பிடலாம் அப்படின்லாம் இருக்கும் அமைதி அப்படின்னு சொல்லியாச்சு உங்கள் சுயாச்சாரத்தை இந்த காலகட்டம் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் ஒரு இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா தொழிலுக்காக ரொம்ப வந்து கொஞ்சம் ஸ்ரதை எடுத்துக்கணும் கொஞ்சம் பக்குவம் நிதானம் பொறுமை இதெல்லாம் கடைபிடிக்கணும் இல்லை ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதை கடந்துட்டோம் அப்படின்றாங்க உங்களுடைய நல்ல ஒரு தெளிவான செயல்பாட்டால் மிகப்பெரிய நன்மைகளை அடைவீங்கன்னு சொல்லலாம் ஒரு மூணாவது ரவுண்டும் ஒரு அறுபது வயதை கடந்தவங்க அப்படின்னும்போது உங்களை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் எடுத்து நீங்கள் வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லியாச்சு உடல் பாதையை கொடுத்துடும் பேக் பெயின் இடுப்புவி வந்துடும் எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது காரக்குழம்பு சாப்பிட்டா ரொம்ப ஆசையாக இருக்கும் அந்த காரக்குழம்பு சாப்பிட்டா உடனே வயித்தல் வந்துடும் செரிமான கோழம் இல்லாமல் பார்க்கணும் குழம்ப தவிர்த்துட்டா உங்களுக்கு கல்லீரல் நல்லா செயல்படும் குழம்புக்கிட்டே இருந்தால் கல்லீரல் செயல்படாது இந்த காலகட்டம் வந்து கணயம்லாம் நல்லா வேலை செய்யணும் கல்லீர் ஏன்னால் அந்த கண்ணியில் அந்த உறுப்புகளுடைய காரணமே அங்கே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் ட்ராவலில் வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க இரவு நேர பயணங்களே தவிர்த்துடுங்க இந்த ராசி லக்னத்தில் வந்து ராகு தள்ளி போனதே உங்களுக்கு பெரிய விஷயம் இனிமேல் இந்த தடைகள் நீங்கும் அந்த ஒரு எந்த ஒரு செயலியுமே நடக்குமான்ற சந்தேகத்தை மட்டும் விட்டு இப்போ சிறப்பாக நீங்கள் செயல்பட பொழுது உங்களுடைய சுகஸ்தானமும் பெருகும் உங்களுடைய வழி உறவுகளுடன் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும் ஒரு சுய தொழில் பண்ணிங்கன்னா அந்த சுய நல்ல ஒரு பேரும் புகழும் பெறுவது வண்டி வாகனம் யோக சேர்வை எடுத்து ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் கை கொடுப்பது ரொம்ப அமேசிங்காக இருக்கும் தொழிலில் ஊர் மாற்றம் இடமாற்றம் எல்லா மாற்றங்களும் கிடைக்கும் பயணத்தால் ஒரு லாபம் எப்படின்னு வாழ்க்கையில் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு குழந்தை பேரு தாய் தந்தை என்ற பதவி பட்டத்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு இது வரைக்கும் எழுதப்படாத கண்ணீராசிக்கும் லகணத்துக்கும் அதே போல மீன ராசி நேரம் பாவமான மீனத்துக்கும் புத்திர பாக்கியம் உண்டு இல்ல உனக்குதான் சரியில்லை எனக்கு தான் சரியில்லை ரெண்டு பேருமே சொல்ல முடியாது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே புத்திர பாக்கியம் உள்ள ஜாதகம் அதெல்லாம் இறைவனுக்கு தெரியும் யாருக்கு யாரால பிரச்சனை அதனால் புருஷன் சரியில்லை அதனால் இப்போ குழந்தை பிறக்கல கொண்டாட்டிக்கு சரியில்லை அப்படி குழந்தை பிறக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடாது எப்போவுமே குழந்தை பிறப்பில் ஒரு பிரச்சனை வருதுன்னா டோனரான அவங்களுடைய ஜாதகத்தை தான் முதல்ல பார்க்கணும் பெண்கள்லாம் அப்புறம் நெக்ஸ்ட் தான் ஏன்னா பெண்களுக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இல்லை கொடுக்கக்கூடிய டோனர் சரியா இருந்தா ரிசீவர் அதை வந்து ஒழுங்காக பெற்றுக்கொள்வார்கள் எப்பயாவது அவர் தான் வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்க உங்களுக்கு இதற்கான ஒரு சிறப்பான மாற்றங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும் கடன் நோய் எதிரி கடன் இதெல்லாம் நீங்க நேர்முக மறை எல்லாம் கண்டுபிடிச்சி பினிஷ் பண்ணுவீங்க வழக்கு வியாஜியங்கள்லாம் உங்களுக்கான ஒரு ஆதரவான ஒரு இது இதெல்லாம் கிடைக்கும் ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல தந்தை சொந்தங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க அதே போல நீண்ட தூரம் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளுங்க இந்த காலகட்டம் ஒரு சிலருக்குலாம் வந்து திருமணம் ஆகிற பிரச்சனைனா ஒரு இரண்டாவது வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் கவனமாக இருந்துடணும் அந்த விஷயத்தில் மாட்டோம் நல்ல ஒரு யோகம் ஒரு அந்நிய மொழி பேசுகிறதால் ஒரு தொழில் யோகம் இருக்கும் அஷ்டலட்சுமி கலாச்சம் பெருகும் கையில் காசே தங்கலாம் இந்த காலகட்டம் ஒரு சேமிப்புகள் உருவாகும் ஒரு முதலீடு பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு முதலீடை வந்து இந்த காலகட்டம் செய்து கொள்வீங்க சோம்பி மட்டும் உட்காராம உழைப்பை வந்து அதிகமாக படுத்தும் பொழுது ரொட்டீன் லைஃப்ல வந்து உங்களை ஸ்டிக் படுத்திக்கும் பொழுது ஒரு கொள்கை நியமனம் கோட்பாடோடு ஒரு டைம் பாக்ஸோடு நீங்க வந்து செயல்படும் பொழுது கண்ணி இந்த காலகட்ட சட்டம் கனிவான பலன்களை பெறும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய பேர் புகழ் அங்கீகாரம் நேம் ஃபேம் ஹெல்த் வெல்த் ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவல் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில மிகப்பெரிய என்டர்பிரினராக பெண்கள்லாம் இருந்தாங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கடனை வாங்கி ஒரு சேதொழிலாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கண்ணி கனிவான பலன்களே இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இருக்கா இல்லை பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வார்த்தைக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கவனம் பண்ணணும் வேணும் பாதத்துக்கு ஏற்க பிரச்சனை டைஜஷன் ஆகுதான் கவனிக்கணும் மூட்டு ஜாயின்ஸ் பெயின் செரிமான குளாறு இல்லாமல் பார்த்து கொள்ளும் பொழுது கண்ணி ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா நம்ம படுக்கையில் பாம்பை படுக்கையாக கொடுத்துருப்பார்ல பெருமாள் அந்த மாதிரி வந்து அனந்த சயன பெருமாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப்பெறும் எப்போ வந்து கோவிந்த நாமாவளி அதே போல் விஷ்ணு சாஸ்திரநாமம் சொல்லும்பொழுது லக்ஷ்மி சாஸ்திரநாமம் கனகதாரா சோஸ்திரம் சொல்லும்பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு உங்களுக்கு பண வருவாய் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கன்னிராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சித்தர் ஜீவசமாதி வழிபாடெல்லாம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்று தந்துடும் டெய்லியும் ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் ரெகுலர் எக்ஸசைஸ் மெடிடேஷன் யோகா தியானம் செய்பவர்களுக்கு அனைத்து வகையிலையுமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கப்பெறும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு மாத பிறப்புலையும் அன்னதானம் பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் ஏற்றங்களையும் காண்பீங்க நிறைய வந்து ஒரு சேரிட்டியோட ட்ரஸ்ட்டு ஈடுபாடோடு செயல்படும்பொழுது கண்ணி அட்டகாசமாய் வந்து மிடுக்காய் மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கன்னி ராசி லகனக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் புத்தாண்ட பன்னிர ராசிக்காரளம் ஒரு என்னமாக பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்க ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் ஆயிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரையும் பொருள் விரையும் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால கால விரையும் அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி என ட்ரைனாக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து இந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட ஏன்னா சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமா உதவி பண்ற தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்கிற மாதிரி ஒரு தொகையை தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் ஏன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை முடியும் நம்ம ஒதுக்கி செயல்படுத்தும் போது அம்மா நிதிலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லணும் உழல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் டு ரெண்டு இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத மாதப்பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷனலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகிழ்வித்து மகிழ் சொல்லும்பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அன்பு எந்த குறையுது நன்றி உணர்வும் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம் அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போதுதான் தான் இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ் கிடையாது அவங்களே வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரியே அடுத்த உயிரிலையும் நேசிக்கும் போது நம்மளை ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆற கேடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோலருப்பதிகம் தினமும் கேட்கணும் நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாளை செய்யும் என்னை தானே செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் குறும்பூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடுபோ வரும்போது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த கயற் கிரகப்பயிற்சி நடந்தாலும் ஏன்னா மூன்று கிரக பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அதே சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவக்கிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னிரு ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்ப நம்ம வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் நம்ம கையை பிடித்து நம்மளே

உங்கள் இல்லங்களுக்கு சு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் கொடுத்து கொள்ளலாம் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலையக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு